ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எலும்புகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? பிரண்டை சட்னி தான் பார்க்க போகிறோம். பிரண்டை வாங்கிட்டு கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். பிரண்டை சட்னிக்கு தேவையான பொருட்கள் இதோ. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடேறினதுக்கப்புறமா 50 மில்லி போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வடக்கடலைப்பருப்பு சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது 2 நிமிஷம் போல் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் 10 பல் பூண்டு, 100 கிராம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயம் அதையும் குட்டியாக நறுக்கி உள்ளே சேர்த்துருக்கேன். இது நல்லா 2 நிமிஷம் போல் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எப்பயுமே கருவேப்பிலை எண்ணெயில் சேர்க்காம கொஞ்சம் எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கருவேப்பிலையோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை லைட்டாக எண்ணெயில் வதக்கி எடுக்கணுங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை உள்ளே சேர்த்துக்கலாம். பிரண்டை வந்து நல்லா நார்ச்சத்து இருக்கனால அடி வயிற்று கொழுப்பை கரைக்கிறதா இருக்கட்டும், பசியை தூண்டுறதா இருக்கட்டும், நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இப்போ பிரண்டையை 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு லைட்டாக அப்பப்போ கிளறி விட்டுட்டே வாங்க. மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, எல்லா வலிக்குமே, எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்கும் இதை வாரத்தில் 2லேருந்து 3 நாள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பிரண்டை நல்லா வதங்கிருச்சு. 5 நிமிஷம் போல் வதக்குனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு தாளித்து எடுத்துட்டோம் அப்படின்னா எலும்புகளுக்கு ஆரோக்கியமான பிரண்டை சட்னி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் கோல்டாக இருந்தது, அதனால் தூதுவளை ரசமும் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் கோல்டாக இருந்தனால தூதுவளை ரசமும் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பண்ணியிருந்தேங்க. Thanks for வாட்சிங்.